வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஃபைனலாக gana vinoth அவர்கள் தான் அந்த எயிட்டீன் லேக்ஸ் கேஷ் ப்ரைஸை எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டார். அவர் தான் டைட்டில் வெற்றி பெறுவார்னு கண்டஸ்டன்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களுமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் அதுக்கு முன்னாடி வாரமே வெளியேறினது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இருந்தாலும் gana vinoth அவங்களோட மனைவி அவங்க இப்போது ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹாய் கைஸ், எவ்வளோ லவ்வுங்க வினோத் மேலே, பாசத்தில் என்னையே ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. இந்த அன்பை விடவாங்க அந்த டைட்டில் பெருசு. நிச்சயமாக உங்களோட அன்பு தான் எங்களுக்கு மிகப்பெரிய வரமே. இதே போல் எப்போவுமே உங்களோட அன்பு மட்டுமே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி பாக்கியா அவங்க ரொம்ப எமோஷ்னலாக ஒரு பதிவை இப்போது சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. நிச்சயமாக அவங்க கூட இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே அவங்க இவ்வளோ பாசிட்டிவாக இந்த அன்பு ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டது ரசிகர்களிடையே இன்னமும் அவங்க மேலே ரொம்பவும் மரியாதை ஏற்படுத்தியிருக்கு. gana vinoth அவங்களோட மனைவி பாக்கியா இருவருக்குமே எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். gana vinoth அவர்கள் மென்மேலும் பல பின்னணி பாடல்கள் பண்ணி இன்னும் பெரிய ஆளாகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட. இவ்வளோ நாள் bigg bossில் அவர் என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்குமே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.